இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி நான்கு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். மாநில அரசு எவ்வாறு அமைக்கப்படுகிறது மற்றும் அமைச்சர்களின் பொறுப்புகள் என்ன என்பதை இந்த பிரிவு விளக்குகிறது. இதோ அதன் முக்கிய அம்சங்கள். முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் நியமனம். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை சிஎஃப்எம் ஆளுநர் நியமிப்பார். முதன்மைச் செயலரின் ஆலோசனையின் பேரில் மற்ற அமைச்சர்களை ஆளுநர் நியமிப்பார். ஆளுநரின் விருப்பம். அமைச்சர்கள் ஆளுநரின் விருப்பம் உள்ளவரை During the pleasure of the Governor பதவியில் இருப்பார்கள். நடைமுறையில் சட்டப்பேரவையில் பெரும்பான்மை பலம் இருக்கும் வரை அவர்கள் பதவியில் நீடிக்கலாம். கூட்டுப் பொறுப்பு, கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி. அமைச்சரவை ஒட்டுமொத்தமாக மாநில சட்டப்பேரவைக்கு லெஜிஸ்லேட்டிவ் அசெம்பிளி பொறுப்பானது. அதாவது, சட்டப்பேரவையில் அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் முதலமைச்சர் உட்பட அனைத்து அமைச்சர்களும் பதவி விலக வேண்டும். ஆறு மாத கால அவகாசம். ஒரு நபர் சட்டமன்ற உறுப்பினராக எம்எல்ஏ இல்லாவிட்டாலும் அமைச்சராக பதவியேற்கலாம். ஆனால் அவர் அமைச்சரான தேதியிலிருந்து ஆறு மாதங்களுக்குள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படவில்லை எனில் ஆறு மாதங்களுக்குப் பிறகு அவர் அமைச்சர் பதவியை இழப்பார். பதவி பிரமாணம் மற்றும் ஊதியம். அமைச்சர்கள் பதவியேற்பதற்கு முன்பு ஆளுநர் அவர்களுக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைப்பார். அமைச்சர்களுக்கான ஊதியம் மற்றும் படிகளை அந்தந்த மாநில சட்டமன்றம் தீர்மானிக்கும். உதாரணம், ஒரு மாநில சட்டமன்ற தேர்தலில் ஒரு கட்சி வெற்றி பெறுகிறது. அக்கட்சி செல்வன் என்பவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க விரும்புகிறது. ஆனால் செல்வன் அந்த தேர்தலில் போட்டியிடவில்லை அல்லது ஒரு தொகுதியில் தோல்வி அடைந்து விட்டார். செல்வன் முதலமைச்சராக பதவியேற்க தடையேதும் இல்லை. ஆனால் அவர் பதவியேற்ற தேதியிலிருந்து சரியாக ஆறு மாதங்களுக்குள் ஏதாவது ஒரு தொகுதியில் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும். அவர் ஆறு மாதங்களுக்குள் வெற்றி பெறவில்லை என்றால் அவரது முதலமைச்சர் பதவி தானாகவே பறிபோய்விடும். Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
பதில் கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. இத பயன்படுத்து, லா ஃப்ரெண்ட் சாட். நீங்க ஈஸியா படிக்கலாம்.
சட்ட தேர்வுகளுக்கு படிக்க லா ஃப்ரெண்ட் சாட் பதிவிறக்குங்க.
ஈஸி ஆயிடும். Law friend chat dot I N.